சிலர் வேண்டுவாங்க, ஆனா அது நடந்ததுக்கு அப்புறம் வேண்டுனதை என்ன செஞ்சிருவாங்க, மறந்துருவாங்க. ஆனா அன்னாள் அப்படி இல்லைங்க. அவள் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை பால் மறக்க பண்ண அப்புறம் அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து ஆலயத்துல வைத்து ஆண்டவர்கிட்ட சொல்றா, இவன் கர்த்தருக்கென்று நான் கேட்டபடியினால கேட்கப்பட்டபடியினால அவன்,
உயிரோடு இருக்கும் சகல நாளும்
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா, என்னது?
அவன் உயிரோடு இருக்கும் ச-
உயிரோடு இருக்கும் சகல நாளும்.
சகல நாள் நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன்.
அம்மா பொருத்தனை பண்ணல, அவங்க அம்மா இல்ல, என் மகன் நல்லா சம்பாரிச்சு என்ன நல்லா காப்பாத்தி எனக்கு நல்ல பங்களா காடு எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் ஊழிய வந்து செய்வார்னு சொன்னாங்களா? இல்ல, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் என் பிள்ளைய நான் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். தாயின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த ஒரு பிள்ளையை ஆண்டவர் முதல் முதலாக அந்த சின்ன பிள்ளை அந்த ஆலயத்துல ஊழியம் செய்த அந்த ஊழியக்காரனோடு கூட ஆண்டவர் பேசலைங்க. ஆனா இந்த சின்ன பிள்ளையை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சத்தத்தை தான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே கேட்ட பழகின இந்த சாமுவேல் அவன் அப்படி ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் கர்த்தர் மாற்றினதுக்கு காரணம் என்னன்னா தாயுடைய உண்மைத்துவம். ஹல்லேலூயா. தாய் தன் பொருத்தனையில் அவள் உண்மையாய் இருந்தாள். ஆண்டவர் அந்த அன்னாளுடைய பொருத்தனையை கேட்டு பதில் தந்தது மாத்திரமல்ல, அன்னாள் உண்மையா தாம் பண்ணின பொருத்தனையில உண்மையா இருந்ததுனால அதுக்கப்புறம் ஆண்டவர் அநேக பிள்ளைகளை கொடுத்து அன்னாளை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல நாம கற்றுக்கொண்ட பாடு கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பிள்ளைகளை லோனாதான் கொடுத்திருக்கிறாரே தவிர உரிமை பாராட்ட சொந்தம் கொண்டாட இல்லை. சிலர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட யாம் புள்ள தெரியுமா, இது யாம் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல பிரியமானவர்களே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அந்த பிள்ளைகளை கர்த்தருக்கென்று வளர்க்கதான் ஆண்டவர் நம்மளை நம்பி கொடுத்திருக்கிறார். ஆமென். பாருங்க, நோவா அந்த உலகம் ஃபுல்லா அழிஞ்சுது ஜலத்துல. ஆனா நோவா தன் பிள்ளைகள் ஒருத்தரை கூட என்ன செய்யல, மிஸ் பண்ணல. குடும்பத்தோடு எங்க கூட்டிட்டு போயிட்டாரு சொல்லுங்க? பேழைக்குள்ள கொண்டு போயிட்டாரு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை நம்பி கொடுத்த பிள்ளைகளை நம்ம பேழைக்குள்ள கொண்டு போயிடணும். எப்படியாவது ஓட்டி எங்க கொண்டு போயிடணும்? பேழைக்குள்ள கொண்டு போயிடணும். ஏன்னா பேழைக்குள்ளதான் சேஃப். பேழைக்கு வெளியில இருந்தாங்கன்னா ஆபத்து.